கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? 2 பேதுரு 3ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமையுள்ளவராயிருக்கிறார். தேவ ஜனமே, இந்த வருடத்தின் கடைசி நாட்களில் வந்துவிட்டோம். இந்த வருடத்திலே நாம் எத்தனையோ காரியங்களை ஆண்டவருக்கு பிரியமில்லாமல் செய்திருக்கிறோம். எத்தனை பொய்கள், எத்தனை துணிகர பாவங்கள், எத்தனை அசட்டை, எத்தனை கீழ்ப்படியாமை என்று நாம் யோசித்தோம் என்றால் சொல்லிக் கொண்டே போகலாம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய தப்பிதங்களுக்கு உடனே உடனே நமக்கு தண்டனை கொடுக்காமல் இந்த வருஷத்தின் கடைசி தேதியாகிய இன்று மட்டும் அவர் நீடிய பொறுமையுள்ளவராகவே இருந்திருக்கிறார். எதற்காக தெரியுமா? நீங்களும் நானும் மனம் திரும்ப வேண்டும் என்று எண்ணிதான். தேவ ஜனமே, வேதத்தில் ஒரு உதாரணத்தை நான் காண்பிக்க விரும்புகிறேன். அன்றைக்கு ஒரு மரம் கனி கொடாமல் ஒரு இடத்தை கெடுத்து கொண்டே இருந்தது. அப்பொழுது அந்த தோட்டக்காரன் ஒருவன் அதை சுத்தம் செய்கிறார். இந்த வருடம் பார்ப்போம், அது கனி கொடுக்கட்டும் என்று அப்படியாய் அவன் காலத்தை கொடுத்து கொண்டே இருக்கிறார். பொறுமையாய் காத்து கொண்டே இருக்கிறார். இந்த வருடமாவது இது கனி கொடுக்கட்டும், இந்த வருடமாவது கனி கொடுக்கட்டும் என்று காத்து கொண்டே இருந்தார். ஆனால் நடந்தது என்ன? அது கனி கொடுக்கவில்லை. பின்பு அந்த எஜமான் சொல்லுகிற காரியம் என்ன தெரியுமா? இந்த மரம் இங்கே இருந்து நிலத்தையும் கெடுக்காதபடி அதை வெட்டி போடு என்கிறார். தேவ ஜனமே, ஆண்டவர் நம்முடைய தப்பிதங்களை, மீறுதல்களை, பாவங்களை, துரோகங்களை, கீழ்ப்படியாமை போன்ற காரியங்களை பார்த்தும் அவர் அமைதியாக இருந்தாரே, பொறுமையாக இருந்தாரே. ஏன் தெரியுமா? நாம் மனம் திரும்ப வேண்டும் என்பதற்காகத்தான். அவர் பொறுமையாய் இருக்கிறார், அமைதலாய் இருக்கிறார் என்பதற்காக உங்களுடைய பாவங்களை தொடர்ந்து செய்யாதபடிக்கு பாருங்கள். தேவ ஜனமே, இந்த வருடத்தின் கடைசி வரை பொறுமையாய் இருந்திருக்கிறார் என்றால் நீங்களும் நானும் மனம் திரும்ப வேண்டும் என்று தான். இன்றைக்கே மனம் திரும்புங்கள். ஆண்டவரே, வருகிற வருடத்திலாவது நான் கனி கொடுக்க வேண்டும். இதுவரை அந்த மரத்தை போல நான் கனி கொடாமல் உம்மை ஏமாற்றினது மட்டுமல்ல, ஒருவருக்கும் பிரயோஜனம் இல்லாமல் வாழ்ந்து விட்டேன், உண்மைதான். ஆனாலும் நீர் என்னை உடனே வெட்டி எறியாமல், உடனே என்னை தூக்கி போடாமல், இல்லை இந்த வருடத்திலாவது கனி கொடுப்பாள் என்று நம்பி காத்துக் கொண்டிருக்கிறீரே, அதை நிறைவேற்றுவேன் என்று இன்றைக்கே ஆண்டவரிடத்தில் வாருங்கள். தேவ ஜனமே, ஆண்டவர் மிகவும் பொறுமையாய் காத்திருந்தார், உண்மைதான். ஆனால் வருகிற வருடத்தில் அவர் எதிர்பார்ப்பது என்ன தெரியுமா?
இந்த வருடமாவது நீ கனி கொடுக்க வேண்டும் என்று விரும்பி எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். அவரை இந்த வருடத்திலாவது ஏமாற்றி விடாதே. 2025ஆம் ஆண்டிலாவது ஆண்டவரே உமக்கு பிரியமான பிள்ளையாய், உமக்கு பிரியமான மகளாய் பரிசுத்தமான வாழ்க்கை வாழுவேன். நீ நீடிய பொறுமையுள்ளவராய் எனக்காக காத்திருந்தீரே, இந்த வருடத்தில் நீர் சந்தோஷப்படும்படியாய் காரியங்களை செய்வேன் என்று கனி கொடுக்கிற வாழ்க்கை வாழ அர்ப்பணியுங்கள். கெட்டு போய் வாழ்ந்தது போதும். உங்களால் ஒருவருக்கும் பிரயோஜனம் இல்லாத வாழ்க்கை வாழ்ந்தது போதும். வருகிற வருடத்தில் அநேகருக்கு பிரயோஜனம் உண்டாகும்படியாய் நீங்கள் மனம் திரும்பி மற்றவர்களுக்கு பிரயோஜனமாயிருங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.